ஸ்ரீ சங்கரர் கூறியது: அர்ஜுனா! ராஜ சேவகன் கள்வர்களைத் தன்னையொத்தவரென்று அவர்களைக் கைது செய்தல் பெரும் பிழையாமென்றெண்ணி தன் வீட்டிலேயே உட்கார்ந்திருந்தால் அவனுக்கு உயர்ந்த நிலைமை வாய்க்காததுபோல், ஸ்வகர்மமாகும் யுத்தத்தை விட்டு விடுவாயாயின் உனக்குப் பெரியவனென்னும் புகழ் உண்டாகாது. பெரும் காரியம் செய்து அதிலுள்ள சுக துக்கங்களைப் பொறுத்தல் வேண்டும். ஓ புருஷ சிரேஷ்டனே! துக்கத்தையும் சுகத்தையும் ஒப்பாக எண்ணி தைரிய யுக்தனாய் தைரியத்தால் அவசியம் வரத்தக்க துக்கத்தைச் சுகத்தைப் போலெண்ணி மோக்ஷ சாதனமான தன் குல தர்மத்தைப் பலாபிசந்தி யில்லாமல் செய்து கொண்டிருக்கிற எந்தப் புருஷனை இவை. இந்த பாணங்களினால் அடிகள் முதலாகிய க்ரூர ஸ்பர்சங்கள் துக்கிக்கச் செய்யாவோ அவனே நித்யானந்தத்திற்குத் தக்கவனாகின்றான். இந்த ஸ்லோகத்தில் தீரஹ என்று கூறினமையால் ஆத்மானாத்ம ஞானிகளைச் சுக துக்காதிகள் பாதிக்க மாட்டாதென்பர். இல்லதற்கு உள்ளதில்லை, உள்ளதற்கு இல்லதில்லை. இவை இரண்டிற்கு நிச்சயம் தத்துவம் தெரிந்தவர்களால் அறியப்படுகின்றது. ஸ்ரீ மத்வாச்சாரியாரின் கருத்து: கிருஷ்ணா! பீஷ்ம துரோணர்களை நான் எவ்விதம் கொல்வேன் என்று உம்மைக் கேட்டேன். அதற்கு நீர் ஆத்மா நித்யனென்றும் சரீரம் அநித்யமென்றும் மமகாரம் நீங்கின காலத்துக்குத் துக்கமுண்டாகாது என்றும் கூறியருளினீர். அந்த விஷயம் உண்மை என்று நம்பத் தகுந்ததாக இருக்கின்றது. நரகத்தில் நித்திய வாசம் உண்டாகுமே என்று உம்மைக் கேட்டேன். நீர் அதற்குச் சரியான சமாதானம் கூறவில்லை. ஆகையால் அதனை விளக்குவாய். அர்ஜுனா! கெட்ட காரியங்களுக்குப் புண்ணியம் இல்லை. நல்ல காரியங்களுக்குப் பாவம் இல்லை. யுத்தம் ஸ்வதர்மம். ஆதலினால் நற்காரியம். இதனால் உனக்குப் பாவம் இல்லை என்று கருத்து. நீ இது தருணம் இந்த விஷயத்தில் நம்பிக்கையடைந்தவனாய்ப் பிரவர்த்திக்க வேண்டும். இந்த ஸ்லோகத்தில் பாவ என்பதற்குப் புண்ணியம் என்பது பொருள். ஸ்ரீ சங்கரர் கூறியது: தேகாதி பிரபஞ்சம் அவஸ்தைகடோறும் ஸ்தூலம் சாயை சூன்யமாக மாறி மாறி வரப் பேத புத்திக்குத் தோன்றும். அவற்றையன்றித் திருஷ்யமெனல் வேறெங்ஙனும் இல்லை. இல்லாததாகவே பேதபுத்தியாம் பிரகிருதி குண ஸ்வபாவமான முழுமையும் இல்லா மாயையில் தோன்றும் திருஷ்யங்கள் அவஸ்தைகடோறும் நிலையின்றி மாறி மாறி உலகுயிர் பரமென்று சொல்லப்பட்டு நிகழும். இங்ஙனம் சொல்லனவாக நிகழும் அத் திருஷ்யம் காலத்ரயத்தினும் தனக்கென யதார்த்தமின்றி சூரியன் மணற் நிலத்தில் தாக்க கானலாறு அலை முதலியவைகளுடன் தோன்றுதல் போல போத சூரியன் பேத புத்தியாம் நிலத்தில் தாக்கலும்.
உலகுயிர் பரமாதிய பிரவாகம் சாங்கோபாங்கமாய் நிகழத் தோன்றும். தோன்றினாலும் விசாரிக்கில் கானலாறு சூரியனிடம் ஆரோபமாய் அழிந்து அசத்தெனப்படுவது போன்று ஆத்ம சூரியனிடம் உலகுயிர் பரமென்பவை யாரோபமாகி அசத்தெனப்படுவதனால் எங்ஙனமும் மாறுதலின்றி ஆன்மாவொன்றேயென்றும் ஒருபடித்தாகவும் அதிஷ்டானமாகவும் அசங்க சின்மாத்திரமாகவும் அனுபூதிக்கு வரத் தெரியும். தெரியவே பாரிச்சேட அளவையானே நின்ற ஆன்மாவே சத்தென்றாயது. ஆகவே சத் ஆத்மாவுக்கு இல்லாமை இல்லை என்பார். நாபோவோ வித்யதே சதஹ என்றும் அசத்தாகிய திருஷ்யங்களுக்கு இருப்பு இல்லை என்பார். நாசதோ வித்யதே பாவோ என்றும் அங்ஙனமாகக் கண்ட ஆன்மா தானாகவே சித்தித்தலின் தானேயதுவெனக் கண்ட ஞானிகளால் இவ்விரண்டின் உண்மை தெரிந்து கொள்ளப்பட்டிருக்கிறதென்பர். உபயோரபி திருஷ்டோந்த சத்வநயோஸ்தத்வதர்ஷிபிஹ என்றும் கூறப்பட்டது. இதனாலே திருக் திருஷ்ய விவேகமானது அதிகாரிகளின்றி ஏனையோர் தம் பண்டிதத்தாலறியப்படாதென்பதும் அத்வைதத்தின் ஆகாரத்திற்கு இன்மைப் பொருளே ஆசிரியர் தன் கொள்கையாமென்பதும் இதனால் பெறப்பட்டது. ஸ்ரீ ராமானுஜரின் கருத்து. இரண்டாவது அத்தியாயத்தில் பதினோராவது ஸ்லோகத்தில் சரீராத்மாக்களுக்காகத் துக்கமில்லை என்று கூறினதற்குக் காரணத்தை ஸ்ரீ கிருஷ்ணன் கூறுகின்றான். அர்ஜுனன், அசத் வஸ்துவிற்கு அதாவது தேகத்திற்கு சத்பாவம் அதாவது நித்யத்வம் இல்லை. சத் வஸ்துவிற்கு அதாவது ஆத்மாவிற்கு அபாவம் அதாவது அநித்யத்வம் இல்லை. ஆகையால் எவ்வளவு ஜாக்கிரதையாகக் காப்பாற்றினும் நிலையாத சரீரத்தைப் பற்றியும் கொன்றாலும் சாகாத ஆத்மாவைப் பற்றியும் நீ வ்யசனப்படுதல் கூடாது. உட்கருத்து: சௌக்கியம் உண்டானபோது மிகுந்த உற்சாகம் அடைவதும் விஜனம் வந்தபோது அதிக துக்கமடைவதும் அறிவாளருடைய ஸ்வபாவம் அல்ல. ஏனெனில் ஆத்மானாத்ம ஞானிகள் சுகதுக்காதிகள் அதாவது மனம், புத்தி, சித்தம் இவை அகங்காரமெனும் தருமமே அன்றி ஆத்ம தருமம் அல்ல என்று உணருகின்றார்கள். அவர்களைச் சுகதுக்காதிகள் சம்பந்தப்பட மாட்டா. அத்தகைய பெரியோர்கள் மோக்ஷத்திற்கு உரித்தானவர்கள். தேகமே ஆத்மா என்று நினைத்து தேகேந்திரியாதிகளினால் அந்தக்கரணத்தினினுண்டாகும் நன்மை தீமைகளை ஆத்மாவில் ஆரோபிக்கிற அஞ்ஞானிகளுக்கு எத்தனை கோடி ஜன்மா எடுத்தாலும் கிடைக்காதென்பது இச்லோகத்தால் தெரியலாயிற்று.
இந்தச் சகலமும் எந்தப் பரப்ரஹ்மத்தினால் வியாபித்திருக்கின்றனவோ அத்தகைய பிரம்மம் நாசமில்லாததும், நாசமற்ற இந்தப் பரப்ரஹ்மத்திற்கு நாசத்தை விளைவிப்பதற்கு ஒருவனும் அருகனல்லவென்றும் நீ அறிவாயாக. ஸ்ரீ சங்கரர் கூறியது: ஆத்மாவிற்கு ஏன் நாசமில்லை எனின், ஆத்மா அனைத்திலும் வியாபித்திருப்பதால் இதனை நாசஞ் செய்தல் அசாத்தியம். சர்வத்ர நிறைந்திருக்கும் ஆகாசத்தைப் போக்கடிக்க எண்ணி ஓரிடத்தில் சுவர் வைக்கின் மற்றோரிடத்தில் ஆகாசம் இருக்கவே இருக்கின்றதல்லவா? ஸ்ரீ ராமானுஜர் கூறியது: அர்ஜுனா! ஆத்மா மிகச் சிறியதாகையால் அதனைக் கொல்லுதல் முடியாது. கிருஷ்ணா! அணுவிற்கும் அணுவான பரமாத்மா அதனைக் கொல்லானோ? அர்ஜுனா! அவனுக்கு அவ்வகைத்தான் வல்லமை இருப்பினும் அவனது சங்கல்பம் அவ்வாறில்லை. சிறியதாகையால் எவ்விடத்தும் இருக்குமெனின் விசிஷ்டாத்வைதக் கொள்கை குற்றமாகும். எல்லாச் சரீரங்களிலும் எனின் எவ்வளவு பெரியதாயினும் சிறியதாயினும் சம்பந்தப்படுவதற்குத் தக்கதென்பது கருத்து. ஓ பாரதா! நித்யனாயும் நாசஞ் செய்யத் தகாதவனாயும் நம்மால் அறியத்தக்கவனுமான ஆத்மாவினுடைய சரீரங்கள் அழிதலையே ஸ்வபாவமாக உடையன. ஆகையால் நீ யுத்தஞ் செய்வாயாக. உட்கருத்து: நித்யனாய், நாசரஹிதனாய், அதாவது வேறொருவனால் அறியத்தக்கதாகும் ஜட வஸ்து அல்லலாகும் ஆத்மாவிற்கு சம்பந்தப்பட்ட இந்த தேகங்கள் வளரும் இயல்பையுடையன நசிப்பனவாகக் கூறப்பட்டிருக்கின்றது. நசித்தல் இரண்டு வகையுடையன. வஸ்துதஹ நாசம் ஒன்று. நோய் முதலியவற்றால் நாசமுறுதல் மற்றொன்று. பார்த்தா! ஆகையால் அவசியம் நசிக்கும் தேகத்தைக் குறித்தும் நசிக்காத ஆத்மாவைக் குறித்தும் சோகமில்லை. நீ யுத்தம் செய். ஈண்டு எழு பார்த்தா! பாரதா என்று ஸ்ரீ கிருஷ்ண பகவான் விளித்ததினால் நீ இவ்வகை வம்சத்தில் பிறந்தனை ஆகையால் யுத்தம் செய்ய வேண்டியவனாகின்றாய். ஸ்ரீ ராமானுஜரின் கருத்து: ஓ அர்ஜுனா! அவயவங்களின் சேர்க்கையினாலுண்டான இந்த தேகங்கள் அழிவதே ஸ்வபாவமாக உடையவைகள். அவயங்களின் சேர்க்கையான குடம் முதலியவைகள் அழிதல் நம்மால் பார்க்கப்பட்டனவன்றோ? தேகங்கள் நித்யமான ஆத்மாவுக்கு கர்மங்களின் பலத்தை அனுபவிப்பதற்காக ஏற்பட்ட பஞ்ச பூதங்களின் சேர்க்கை என்று பிருஹதாரண்யம் என்ற நூல் புண்ணிய கர்மத்தினால் புண்ணியஞ் செய்கிறவனாக ஆகிறான் என்கிற அர்த்தமுள்ள ஸ்ருதியால் கூறா நிற்கும்.
கர்மங்கள் முடிந்தால் தேகம் நசித்துவிடும் ஸ்வபாவமுள்ளது. ஆத்மாவோ நாசமில்லாதவன். ஏனெனில் நம்மால் அறியப்படாதவனாகையால் ஆத்மா நம்மால் அறியத் தகுந்தவனாய்க் காண்பிக்கப்படுகிறதில்லை. ஆனால் எவ்வாறெனின் அறிகிறவனாகவே காணப்படுகின்றான். ஆத்மா அநேக வஸ்துக்களின் சேர்க்கையாகக் காணப்படுகிறதில்லையல்லவா? ஏனெனில் தேகத்திலெல்லாவற்றிலும் நான் இதைத் தெரிந்து கொள்ளுகின்றேன் என்று தேகத்தையும் மற்ற வஸ்துவையும் அறிகிறவனாகவும் ஒரே ஸ்வபாவமுள்ளவனாகவும் காணப்படுகிறபடியினால் தேகம் முதலான வஸ்துக்களுக்குப் போல அறியுந் தன்மையுள்ள ஆத்மாவிற்கு வெவ்வேறிடங்களில் வெவ்வேறு ஸ்வபாவங்கள் உணர்வதற்கு இடமில்லை. ஆகையால் ஒரே ஸ்வபாவமுள்ளவனாகையாலும் அவயங்களை உடையவனல்லாமையாலும் எல்லா வஸ்துக்களையும் அறிகிறவனாகையாலும் வியாபித்திருக்கிறபடியாலும் ஆத்மா நித்தியன். தேகமோ அவயவங்களை உடையதாகையாலும் அநேக ஸ்வபாவமுள்ளதாகையாலும் ஆத்மாவால் பரவப்படுகிறபடியாலும் நாசமுள்ளது. ஆதலின் தேகம் அழியும் தன்மையுள்ளனவாகையாலும் ஆத்மாக்கள் நித்தியமாயிருத்தலையே இயற்கையாயிருத்தலாலும் இவை இரண்டும் துக்கிப்பதற்கு இடமல்ல என்று நினைத்து தனக்கும் அயலாருக்கும் நேரக்கூடியவைகளும் விட முடியாதவைகளுமான ஆயுதம் விழுதல் முதலான கடின ஸ்பர்சங்களை தைரியத்தினால் பொறுத்துக் கொண்டு மோக்ஷத்தை அடைவதற்காக பலத்தில் விருப்பம் வைக்காமல் யுத்தமாகிற தொழிலை நீ ஆரம்பம் செய். யாவன் இவ்வான்மாவைக் கொல்லுபவனாக அறிகிர்பானோ, யாவன் இவ்வான்மாவைக் கொல்லப்பட்டவனாக நினைக்கின்றானோ அவ்விருவரும் உண்மை அறிந்தவர் ஆகார். இவ்வான்மா கர்த்ருத்வ போக்த்ருத்வாதி விகார ரஹிதனாகலின் கொல்லுவதும் இல்லை, கொல்லப்படுவதும் இல்லை. இந்த தேகி பிறப்பற்றவன், நாசமற்றவன், ஸ்திர ரூபமுடையவன், அநாதியானவன். ஆதலால் உடல்கள் நசிக்குமேயல்லாமல் உடல்களை உடையவர்கள் ஒருக்காலும் நசியார்கள். ஸ்ரீ ராமானுஜர் கருத்து: கிருஷ்ணா, ஆத்மா நித்யன் என்று சொன்னால் உலக விவகாரத்திற்குப் பாதகமாயிருக்குமே. இந்த உலகத்தில் கொலை செய்தவனைப் பெரிய குற்றம் செய்தவனாக பாவிக்கின்றார்களே. விவகாரப் பிரகாரம் சாஸ்திரத்தை மாற்ற வேண்டுமா? சாஸ்திரப் பிரகாரம் விவகாரத்தை மாற்ற வேண்டுமா? அர்ஜுனா, சாஸ்திரமே முக்கிய பிரமாணம். ஆத்மாவைக் கொல்லுகின்றவன் என்று நினைக்கின்றவனெவனோ, கொல்லப்பட்டது என்று நினைப்பவனெவனோ அவர்களிருவரும் ஞானமில்லாதவர்கள். ஆத்மா கொல்லவும் இல்லை, கொல்லப்படவும் இல்லை. சர்வ தர்மங்களுக்குக் காரணமாகவிருக்கும் சரீரங்களைக் கொல்லுதலே குற்றமாகும். ஆதலின் இவைகளின் சரீரம் கொல்லப்பட்டது என்று கூற வேண்டும்.
மேலும் அர்ஜுனா, இவ்விலக்கணங்களையுடைய ஆன்மாவானவன் ஒரு காலத்தும் பிறந்தவனாகான், ஒரு காலத்தும் இறப்பவனும் ஆகான். இல்லாமலிருந்து மீண்டும் புதிதாக உண்டாக்கப்பட்டவனுமாகான். இருந்து மறுபடியும் இல்லாமற் போகின்றவனும் அல்லன். ஆகலின் இவ்வான்மா பிறப்பற்றவன், நாசமற்றவன் என்று மொருபடித்தாகியவன். அநாதி தேகமானது பல விகாரங்களை ஏற்கினும் இவ்வான்மா விகாரமடைவதில்லை. எல்லா தேகங்களிலும் எல்லோராலும் நடந்து கொண்டிருப்பதாய்க் காணப்படுகிற ஜனன மரணங்கள் எக்காலத்திலும் ஆத்மாவைத் தொடுகிறதில்லை. இந்த ஆத்மா கற்ப காலத்தில் முதலில் உற்பத்தியாகி கற்பத்தின் முடிவில் இல்லாமற் போகிறதுமில்லை. சில பிரம்மா முதலியவர்களின் தேகங்களில் சாஸ்திரங்களால் தெரிந்து கொள்ளப்பட்டதான கற்பத்தின் ஆரம்பத்தில் உற்பத்தியும் கற்பத்தின் முடிவில் மரணமும் ஆத்மாவைத் தொடுகிறதில்லை. ஆகையால் எல்லா தேகங்களிலும் இருக்கின்ற ஆத்மா பிறப்பில்லாதவன். ஆகையினாலேயே ஆத்மா நித்யன். பிரகிருதி போல் பிரகாசமாய்த் தெரியாத மாறுதல்களாலும் அடையப்படுகிறதும் இல்லை. முக்காலத்திலும் புதிதானவன், அதாவது எப்பொழுதும் புதியது போல் அனுபவிக்கத் தகுந்தவன் என்று பொருள்படும். ஆகையால் சரீரம் கொல்லப்பட்டாலும் இந்த ஆத்மா கொல்லப்படுகிறதில்லை. உட்கருத்து: நால்வகை யோனி, ஏழுவகைத் தோற்றம், எண்பத்து நான்கு லக்ஷம் பேதமாகக் கூறும் சரீரங்களின் கற்பனையனைத்தும் ஆன்மாவினிடம் ஆரோபிதமே என்பர். சராயுஜம், அண்டசம், ஸ்வேதசம், உற்பிசம் என்பன நால்வகை யோனிகளாம். இவற்றில் கருப்பாசயப் பையினிடமாகக் கட்டுண்ட மனிதர் மிருகங்கள் போன்று பிறந்தல் சராயுஜமும், முட்டையினிடமாகக் கட்டுண்ட பக்ஷி முதலியன போல் பிறத்தல் அண்டசமும், அழுக்கு வியர்வையாதிகளினால் கொசு பேன் முதலியவன போற் பிறத்தல் ஸ்வேதசமும், பூமியினிடம் விருக்ஷங்கள் போன்று பிறத்தல் உற்பிசமும் என்று கூறப்பட்டு அவைகள் தேவர், மக்கள், விலங்கு, பக்ஷி, நிலத்தில் ஊர்வன, ஜலத்தில் ஊர்வன, தாவர முதலிய எழுவகைத் தோற்றமுடைமையில் தேவ யக்ஷ கந்தர்வ சித்த சாத்திய கின்னர கிம்புருஷ வித்யாதர ராக்ஷஸ பூத பிரேத பிசாச சாக்கினி டாகினியாதி தேவ சரீரங்கள் பதினாறு லக்ஷ பேதமும், மனு மாந்தாதி நரரில் பிரம க்ஷத்திரிய வைசிய சூத்ரர் முதலான மானிட சரீரங்கள் ஒன்பது லக்ஷ பேதமும், கோ இளப அசுவ கார்த்தப சிங்க சார்தூல ஸ்வான மார்ச்சால மர்க்கடாதி மிருக சரீரங்கள் பத்து லக்ஷ பேதமும், கருடமஷகாதி பக்ஷி சரீரங்கள் பத்து லக்ஷமும், பன்னகாதி நிலத்திலூர்வன சரீரங்கள் பதினோரு லக்ஷமும், மகர திமிங்கில கூர்மாதி நீரூர்வன சரீரங்கள் பத்து லக்ஷ பேதமும், கற்பக மந்தார பாரிஜாத கதலீ நாரிகேல தாலீ அஸ்வத்தாதி விருக்ஷ சரீரங்களும், மகாமேரு சித்ரகூட த்ரிகூட சப்தகுல பர்வதாக்ருதி சரீரங்களுமாக ஸ்தாவர சரீரங்கள் பதினெட்டு லக்ஷம் பேதமாக ஓரறிவே முதல் எண்ணறிவு வரையும் எண்பத்து நான்கு லக்ஷம் ஜீவ பேதமாகக் கூறப்படுமிவற்றுள் ஆன்மா கருமத்துக்கீடாகப் பிறந்து வாழ்ந்து பிராரப்த நாசத்தில் தான் நாசமடைதல் முதலியவாக விஸ்தரிக்கப்பட்டுள்ள அனைத்தும் அவித்யா சம்பந்தத்தினால் அஞ்ஞானிகட்குக் காணப்படினும் ஒரு காலத்திலும் பகலவன் இருளறியானே போல் ஆன்மா இவையொன்றுமறிவதின்றியென்று மொருபடித்தாக சச்சிதானந்தமாந் தனதியற்கை குன்றாத முன்னோனாகையால் இவனொரு போதும் கொல்லப்படுவதில்லை. பிறப்பற்றவன், இறப்பற்றவன் என்பார். அங்ஙனமாயினும் இப்போது பிரத்யக்ஷத்தில் செய்து வரும் கன்மங்கட்கீடாக மேற்பிறவி எய்தானோ எனின் அங்ஙனமின்று என்பார். பூத்வா பவிதா வாநபூய மீண்டும் உண்டாயிருப்பதும் இல்லை என்றும் கூறியதாம். ஆகையால் ஓ அர்ஜுனா! சேதனங்களான தேகங்களில் காணப்படும் ஜனன மரணங்கள் ஆத்மாவிற்குச் சம்பந்திக்கா. ஆத்மா பிரமாதிகளின் தேகத்தைப் போல ஒரு காலத்தில் அதாவது சிருஷ்டி காலத்தில் பிறந்து ஒரு காலத்தில் அதாவது பிரளய காலத்தில் நசிக்காது. ஆகையால் ஜன்ம ரஹிதனாய் எக்காலத்தும் புதியவனே. தேகம் கொல்லப்படினும் கொல்லப்பட்டவன் பிறத்தல், வளர்தல், பருத்தல், இறத்தல் எனும் விகாரங்களில்லாமையால் ஆத்மா நித்யன். இந்த விகாரங்களிருத்தலால் சரீரம் அநித்யம். இவ்வாறு நாசமில்லாமையாலும் பிறப்பில்லாமையாலும் விகாரங்களை அடைவிக்கக் கூடியவன் அல்லாமையாலும் நித்யனாகிய இந்த ஆத்மாவை எவன் தெரிந்து கொள்ளுகின்றானோ அந்த புருஷன், தேவன், மனுஷ்யன், மிருகங்கள், தாவரங்களாகின்ற சரீரங்களிலிருக்கின்ற ஆத்மாக்களுக்குள் ஒரு ஆத்மாவை எவ்வாறு தான் நாசஞ் செய்கிறான்? எப்படி வேறொருவன் நாசஞ் செய்யக் காரணமாயிருக்கிறான்? உள்ளுரை: இந்த ஆத்மாக்களை நான் நாசஞ் செய்கிறேன் என்று துக்கிப்பதும் ஆத்ம ஸ்வரூபத்தின் உண்மையை அறியாமையினால் உண்டானது என்று தாத்பர்யம். நித்யர்களான ஜீவாத்மாக்களுக்கு சரீரத்தை விட்டுப் பிரித்தல் மாத்திரந்தான் செய்யப்படுகின்றது.
ஆனாலும் அழகிய போகங்களை அனுபவிக்கக் காரணங்களாகிய சரீரங்கள் நாசமடையும் பொழுது அவ்வாறு சரீரத்தை விட்டுப் பிரிவதாகிய ஆன்மா துக்கப்படுவதற்குக் காரணமிருக்கின்றதென்கிற ஆக்ஷேபத்திற்குச் சமாதானமாவது, அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ண பகவானை நோக்கி நாசமில்லாத ஆத்மாவை ஏன் நாசமுள்ளதாக எண்ணுகின்றனர் என வினவினான். அதற்கு பகவான் விடை கூறுவதாவது: அர்ஜுனா! சதாச்சாரியனிடம் கேட்காத குற்றமேயாம். அதாவது ஜன்ம நாசங்களும் மாறுதலும் கிடையாதென்று இந்த ஆத்மாவை எவன் அறிகின்றானோ அந்த புருஷன் எவ்வாறு யாரைக் கொல்விப்பான்? யாரைக் கொல்வான்? வேதாந்த விசாரமில்லாமையாலும் ஆத்மானாத்ம ஸ்வரூப ஞானமில்லாமையாலும் இவ்வாறு விபரீத ஞானம் உண்டாகிறது. மனிதன் எவ்வாறு ஜீர்ணமான, அதாவது பழைய வஸ்திரங்களைக் களைந்து வேறு புதிய வஸ்திரங்களை அணிந்து கொள்ளுகின்றானோ அவ்வாறே தேகமுடையவன் பழைய தேகத்தை விட்டு வேறு புதிய தேகங்களை அடைகின்றான். ஆயுதங்கள் இவனை ஒன்றும் செய்வதில்லை. அக்னி இவனை சுடுதலில்லை. ஜலம் இவனை நனைத்தலில்லை. வாயு இவனை உலர்த்தலில்லை. இவன் வெட்டப்படத்தக்கவனல்லன், எரிக்கப்படத்தக்கவனல்லன், நனைக்கப்படத்தக்கவனல்லன், உலர்த்தப்படத்தக்கவனல்லன், நித்யன், எங்கும் நிறைந்தவன், ஸ்திரமான ஸ்வபாவமுள்ளவன், சலிக்காதவன். இவன் அநாதி. ஸ்ரீ ராமானுஜரின் கூற்று: தர்மமான யுத்தத்தில் சரீரத்தை விடுபவர்கள் விடப்பட்ட சரீரங்களைக் காட்டிலும் மிகவும் அழகான சரீரங்களை அடைவார்களென்பது சாஸ்திரத்தால் அறியப்படுகின்றது. கந்தையான துணிகளைக் கழித்துவிட்டு புதிதாயும் அழகாயும் இருக்கின்ற வஸ்திரங்களை உடுத்துக் கொள்ளுகிறவர்களுக்குப் போல் உற்சாகப்படுவதற்குக் காரணந்தான் இவ்விடத்தில் காணப்படுகிறது. மீண்டும் முன்னர் கூறிய நாசமில்லாமையையே சுகமாய் அறிவதற்காகத் தெளிவாகச் சொல்லி உறுதிப்படுத்திச் சொல்லுகிறதாவது: ஆயுதம், நெருப்பு, ஜலம், காற்று முதலியவைகள் இந்த ஆத்மாவைக் குறித்து வெட்டுதல், கொளுத்துதல், நனைத்தல், உலர்த்தல் முதலியவைகளைச் செய்ய சக்தியற்றவை. ஏனெனில் இந்த ஆத்மா எல்லாவற்றிலும் பரவுதலையே ஸ்வபாவமாக உடையது. எல்லாப் பொருள்களைக் காட்டிலும் சூக்ஷ்மமாய் இருப்பது. வெட்டுதல், கொளுத்துதல், நனைத்தல், உலர்த்தல் இவைகளுள்ளே பரவிய செய்ய வேண்டியது. ஆத்மா அழிவில்லாதவன், நிலையான ஸ்வபாவமுள்ளவன், அநாதியானவன். ஆகையால் அர்ஜுனா, பீஷ்ம துரோணர்கள் விருத்தர்கள். அவர்களின் சரீரங்கள் வெகு நாட்பட்டவை. ஆதலின் அவர்கள் எந்தக் காரியத்தையும் திடமாகச் செய்ய வல்லவர்கள்.
மோக்ஷம் அடையும் வரையிலும் புனர் ஜன்மங்கள் உண்டாய்க் கொண்டே இருக்கும். ஆகையால் இவர்கள் இந்தச் சிதிலமான சரீரத்தை விட்டுப் புதிய சரீரத்தை அடைவர். ஆகலின் நீ இந்தக் காரியம் செய்தலினால் பீஷ்ம துரோணர்களுக்கு மகோபகாரியாவாய். ஆகையால் நீ யுத்தம் செய். கிருஷ்ணா, அவ்வாறே செய்கின்றேன். யுத்தத்தினால் புதிய சரீரம் வருவதற்குச் சம்பந்தமென்ன? இந்த சரீரத்தைப் பிறர் தரல் வேண்டுமா அல்ல சொந்தமாய்ச் சம்பாதிக்கலாமா? இவற்றைத் தெளிவாய்ச் சொல்ல வேண்டும். அதற்கு ஸ்ரீ கிருஷ்ண பகவான் கூறினார், அர்ஜுனா, நீ கேட்ட வினாக்களுக்கு விடை பகர்வேன். அதனைக் கவனமாய்க் கேட்பாயாக. இந்தச் சரீரத்தை ஈஸ்வரன் கொடுக்க வேண்டும். ஒரு குடும்பத் தலைவன் தன் மனைவி மக்களுக்கு வஸ்திரங்கள் வாங்கித் தருவது போல ஈஸ்வரன் ஆத்மாவிற்குக் கொடுத்தல் வேண்டும். தந்தையின் கட்டளையின்படி நடந்து கொண்டு பள்ளிக்கூடஞ் சென்று வாசித்துக் கொண்டிருக்கும் புத்திரனுக்கு தந்தை நல்ல ஆடைகளை தயையுடன் அளிப்பான். அவனது உத்திரவை அசட்டை செய்து கொண்டு கெட்ட வழியில் நடக்கும் புத்திரனுக்கு மான ரக்ஷணார்த்தத்தின் பொருட்டு வஸ்திராதிகள் கொடுக்கப்படும். அவ்வாறே பகவானின் கட்டளை வேதம். அதில் ஸ்வதர்மம் செய்யப்பட வேண்டுமென்று கூறப்பட்டிருக்கிறது. ஆதலால் நீ யுத்தம் செய்வாயாக. அர்ஜுனா, வெட்டுதல் முதலியவற்றிற்குத் தகுந்த வஸ்துக்கள் எவைகளினால் அறியப்படுகின்றனவோ அவைகளினால் இந்த ஆத்மா அறியப்படுகின்றதில்லை. ஆகையால் வெட்டத்தகுந்த வஸ்துக்கள் முதலியவைகளைக் காட்டிலும் இந்த ஆத்மா வேறுபட்டவன். இவ்வாறு எல்லா வஸ்துக்களையும் விட வேறுபட்டவனாகையால் அந்தந்த வஸ்துக்களின் ஸ்வபாவங்களை உடையவனாக நினைக்கவும் தகாதவன். ஆகையால் விகாரத்தை அடைவிக்கத் தகாதவன். ஆதலின் இவ்விதமான இந்த ஆத்மாவைத் தெரிந்து கொண்டு நீ அவனைக் குறித்துத் துக்கிக்கத் தகுந்தவன் அல்லன். மேலும் ஒருகால் இவனை எப்பொழுதும் பிறப்புள்ளவனாகவும் எப்பொழுதும் இறப்புள்ளவனாகவும் நீ நினைத்தாலும், ஓ மகாபாகோ, நீ இவனை, அதாவது இந்த ஆத்மாவைக் குறித்து துக்கிக்க யோக்யன் அல்லன். ஏனெனில் பிறந்தவனுக்கே மரணம் நிச்சயம், இறந்தவனுக்கோ ஜனனம் நிச்சயம். ஆதலால் பரிகாரஞ் செய்யக்கூடாத விஷயத்தில் நீ சோதிக்க யோக்யன் அல்லன். ஓ பாரதா, தேகாதிகள் மாயையினின்றும் உண்டாய் மத்திய காலத்திற்குக் காணப்பட்டு மாயையிலே லயிக்கின்றன. இவ்விஷயத்தில் என்ன விசனம்? இவனை, இந்த ஆத்மாவை, ஒருவன் யோக சித்தியால் ஆச்சர்ய வஸ்து போல் பார்க்கின்றான். அவ்வாறே மற்றொருவன் இவனை வஸ்து போலச் சொல்லுகின்றான். வேறொருவன் இவனை ஆச்சர்ய வஸ்து போல் கேட்கின்றான். இவர்கள் பார்த்துப் பேசிக் கேட்ட போதிலும் அவர்களில் ஒருவனும் ஆத்மாவை அறியவேயில்லை.
உள்ளுரை: அர்ஜுனன் ஸ்ரீ கிருஷ்ண பகவானை நோக்கி ஆத்மாவிற்கு ஜனன மரணாதிகள் இருப்பதாகத் தோன்றுகின்றது, அதனைத் தெளிவுறப் போதித்தருள வேண்டும் என்று வினவினான். அப்பொழுது பகவான் அர்ஜுனனை நோக்கி, நீ கேட்டவாறு ஆத்மாவிற்கு சரீரத்துடன் மரணம் இருப்பின் எப்போதாயினும் சாகும். ஆகையால் நீ துக்கிக்க வேண்டியதில்லை. இந்த சரீரத்துடன் ஆத்மா நீங்குதலால் யமலோகத்தின் பயம்கூட இராது. புண்ணிய பாவங்கள் இந்த உலகத்திலேயே முடிந்து போகும். இவர்களைக் கொல்வதற்குப் பரலோக பயமே இல்லை. ஆத்மா நித்தியம் என்று நான் சொல்கிற பக்ஷத்தை நம்பின் இது தர்மயுத்தமாதலினால் பாபமில்லை என்று சரிப்படுத்த வேண்டியிருக்கும். ஆத்மாவிற்கு நாசமுளது என்னும் உன் பக்ஷம் யுத்தம் செய்வதற்குத் தடையில்லை என்பதைத் தெரிவிக்கின்றது. இந்த ஸ்லோகத்தில் மகாபாஹோ என்பதால் அநேக யுத்தங்களில் நீ ஜெயம் பெற்றாய், இப்பொழுது உனக்கேன் இந்த பயம் என்று ஸ்ரீ கிருஷ்ணன் பரிஹாசம் செய்தானென்பதும் ஒரு கருத்து. மகாபாஹு அல்லவா என்று தயையுடன் விளித்ததாக மற்றொரு பாவம். ஆத்மா நித்யமெனவும் அநித்யமெனவும் வாதித்து என்னை யுத்தம் செய் என்கின்றாயே என்று அர்ஜுனன் கேட்கையில், மகாபாஹோ, நீ இருந்தாலன்றோ யுத்தத்தில் ஸ்வாரஸ்யம் என்று மற்றொரு கருத்து. நித்யம் பிறந்து கொண்டும் இறந்து கொண்டும் இருக்கும் இந்த சரீரத்தையே நீ ஆத்மாவென்று எண்ணுகின்றனையோ? அவ்வாறாயினும் மகாபாஹோ நீ துக்கித்தல் தக்கதன்றாம். மேலும் ஆன்மாக்கள் பூர்வ கர்ம பயனை அனுபவிப்பதற்காக ஈஸ்வரனாலே தனு கரண புவன போகங்கள் உதவப் பெற்றும் பிறந்து பிறந்து இறக்கும். பரிஹரிக்கப்படாததான ஜனன மரண பிரவாகத்தில் உளைத்தரும் அவ் ஆன்மாக்களை ஜனனங்கள் தோறும் எம்மவர் எம்மவர் என சுட்டிக் கொண்டிருந்து பிரயோஜனத்தை இழந்தோர் அஞ்ஞானிகள். ஈண்டு இவர்களை எம்மவர் என நீ அவர்களுக்காக வருத்தமடைவது மிகுந்த நகைப்பை விளைவிக்கும் என்பதை தஸ்மாதபரிஹார்யேர்த்த நத்வம் சோசிதுமர்ஹசி, பரிஹரிக்கப்படாத இதன் நிமித்தம் நீ துக்கிப்பதற்குப் பாத்திரன் அல்ல என்பதாம். அர்ஜுனா, ஏனெனில் பிறந்தவனுக்கு இறப்பும் இறந்தவனுக்குப் பிறப்பும் நிச்சயமாகையால் நீக்கக்கூடாத இந்த விஷயமாக நீ வருந்துதல் சரியல்ல.